vaashthu king நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து நம்ம sagunam nimitham அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம பேசுவோம். அதாவது ஒரு பொண்ணு பார்க்குறதுக்கு போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம். அப்போ இது எல்லாமே ஒரு சகுனம் பார்த்து தான் நம்ம போவோம். அப்போ சகுனம் சரியா இல்லை அப்படின்னம்னா நம்ம உடனே ரிட்டர்ன் வந்துடுவோம். அப்போ நம்மளுக்கு வந்து நம்ம கோயிலில் வந்து பூவை வச்சு கேட்குறது, அல்லது நம்ம வந்து இந்த பள்ளியோட பலன்கள் நமக்கு வந்து கேட்குறது, அதை கெவுளி வாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த வாக்கு கேட்குறது, இந்த விஷயமெல்லாம் சகுனத்தில் தான் வரும். சரிங்களா? இப்போது இது வந்து எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தூரம் நம்ம வந்து கரெக்டாக அளவு வச்சுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்ரு அல்லது ஒரு கால் கிலோமீட்ரு அல்லது ஒரு தெரு முனை, இதெல்லாம் நாம் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு தான் நம்ம வந்து இது வரைக்கும் நாம் போகிறோம், எந்த சகுனமும் ஆகலை அப்படின்னா நம்ம வந்து அந்த தொடர்ந்து அந்த வேலைகளை செய்யலாம். ஒரு நீண்ட கால விஷயம் செய்யறதுக்கு கண்டிப்பாக சகுனம் பார்த்து தான் நம்ம செய்யணும். சகுனம் பார்க்காம எந்த விஷயங்களும் செய்யக்கூடாது. இப்போது நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு என்னோடய கிளைண்ட்டு வீட்டுக்கு நம்ம போகும்போது ஒரு சின்ன விஷயம் நடந்தது, அதை தான் உங்களுக்கு ஒரு பகிர்ந்துக்கிறேன். இப்போ நான் காலையில் ஒரு 5 மணிக்கு, விடியகாலை 5 மணிக்கு நான் வந்து வீட்டை விட்டு கிளம்புறேன். கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட தூரம் சகுனம் வச்சு தான் போகிறேன். சகுனம் வச்சு போகும்போது அப்போது அந்த குறிப்பிட்ட தூரத்தில் காலையில் 5 மணிக்கு கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் வெளியிலலாம் போயிட்டு தான் வருவாங்க. காலையில் 5 மணிக்கு எதுக்கு போவாங்க, அது மாதிரி விஷயங்கள் தான் போவாங்க. அப்போ நம்ம அது மாதிரி போகும்போது நம்ம அவங்க எதிர்படுறாங்க. எதிர்படும்போது காலையில் எந்த விஷயத்துக்கு போனாங்களோ அந்த விஷயம் எனக்கு கரெக்டாக உதிச்சுது. அதுக்கப்புறம் அவங்களோட நிலைமையை பார்த்தேன். அவங்களுக்கு நம்ம வந்து கடும் உழைப்பு, 2 பெண் குழந்தைங்க அப்படிங்கிறது எனக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. அப்போ நாம் இங்கேருந்து போகிறோம், எதுக்காக போகிறோம் அப்படி அவங்க என்ன வேலை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வாஸ்து விஷயத்துக்காக தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருக்கேன். சரி, இங்கேருந்து போயிட்டு கிட்டத்தட்ட 9, 9:30 ஆயிடுச்சு என்னோடய ஸ்பாட்டுக்கு. அந்த என்னோடய கிளைண்ட்டு வீட்டுக்கு போகும்போது போன பிற்பாடு அங்கே நான் பார்க்குறேன், இவர் காலையில் நம்ம எதுக்காக நாம் வந்து அவர் எதிர்பட்டு நாம் பார்த்தோமோ அதே மாதிரி அங்கே செப்டி டேங்க்கு அளவெடுக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அப்போ இந்த விஷயமும் அந்த விஷயமும் மேட்ச் ஆகுதா? அப்போ இது ஒரு விஷயம். அப்போது இது வந்து நம்மளுக்கு இங்கே தான் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு இந்த சகுனம் இது மாதிரி காட்டுச்சே. அப்போ நிமித்தங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பெண் சொத்தாக இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆமாங்க இது எங்கள் அம்மா பேரில் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு உரிமையாளர் சொல்கிறாரு. எங்கள் அம்மா பேரில் இருக்குதுங்க, இது செப்டிக் நீங்கள் அளவு எடுக்கணும். அப்போது இந்த பார்த்த விஷயமும் அங்கே நாம் வந்து நடந்துகிட்டு இருக்கிற விஷயமும் கரெக்டாக ஒத்து வருதா? இதுதான் சகுனம் நிமித்தம். அப்போ நம்ம போகும்போதும் வரும்போதும் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கிட்டோம்னா தான் அங்கே நம்மளுக்கு என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நம்மளோட அறிவுக்கு சொல்லிடும். சரிங்களா? இதுதான் சகுனம் நிமித்தம். இது வந்து நிறைய பேர் நம்ம பயன்படுத்துகிறாங்க, நிறைய பயன்படுத்தாதவங்களும் நம்மளுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்போ சகுனம் நிமித்தம்ங்கிறது நம்மளுக்கு விஷயங்களை பார்த்து தான் எல்லா விஷயமும் செய்யணும். சரிங்களா? மிக்க நன்றிகள். வணக்கம்.